அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa Online Shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa Online Shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிக் தமிழ்ச் சங்கம் AIT Club YouTube சேனலுக்காக 2024ஆம் ஆண்டு ஒளிபரப்புவதற்காக வேண்டி பதிவு செய்யப்பட்ட ரமலான் மெய்களும் ரமலான் பொய்களும் என்கின்ற தொடர் தலைப்பின் ஒரு பகுதியை இப்போது நீங்கள் செவியுற இருக்கிறீர்கள். இதில் சில சகோதரர்கள் சந்தேகம் கேட்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருவிதாங்கோட்டிலிருந்து சில பெண்களும் இந்த திருமறை குரான் சம்பந்தமான சில சந்தேகங்களை கேட்டிருக்காங்க. அதில் என்ன சந்தேகம்னு கேட்டால், இப்போ திருமறை குரானை ஓதுவது என்பதுதான் ரமலான் மாதத்தினுடைய மெயினான இபாதத்துன்னு சொன்னீங்க. இப்போ திருமறை குரானை ஓத தெரியாதவர்கள் தான் முஸ்லீம் சமுதாயத்தில் அதிகமான நபர்கள் இருக்காங்க. ஒரு 100க்கு 80% மக்களை பார்த்தீங்கன்னா குரானை அதனுடைய மூல மொழியில் என்ன செய்ய மாட்டாங்க, ஓத மாட்டாங்க, அவர்களுக்கு ஓத தெரியாது. அப்படிங்கும் பொழுது இப்போ அவர்களுக்கு இயன்றது என்னன்னு கேட்டால், அந்த திருமறை குரானுடைய மொழிபெயர்ப்பை படிக்கிறது அவர்களுக்கு தெரியும். அப்படி படித்தோம் என்று சொன்னால், இப்போ அந்த மூல மொழியை படித்தால் நன்மை கிடைக்கும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தான் இருக்கிறாங்க. அந்த நன்மை கிடைக்குமா அப்படிங்கிறது தான் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, மன் கர ஹர்ஃபம் மின் கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தினுடைய அந்த வசனங்கள் இருக்கிறதே அதிலிருந்து ஒரு எழுத்தை யார் ஓதுகிறாரோ பலஹு பிஹி ஹசனா, அதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான், கூலியை வழங்குகிறான், நன்மையை எழுதுகிறான். வல் ஹசனத்து பி அசரு அம்சாலிஹா, நன்மை எழுதுறான்னா அந்த நன்மையினுடைய அந்த மதிப்பு இருக்குல்ல, அது 1க்கு 10 மடங்கு கூலி அப்படிங்கிற கருத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இது திருமதிங்கிற நூல்ல அப்துல்லா இப்னு மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதுல எந்த அளவுக்கு இந்த நன்மையை அழுத்தம் கொடுத்து சொல்றான்னு கேட்டா, இப்ப திருக்குறான்ல பாத்தீங்கன்னா அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிற வசனம் இருக்குல்ல, பக்ரா சூறாவில் பார்க்கலாம். பல அத்தியாயங்கள்ல இந்த அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கிறது. அதை பத்தி கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லா கூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், இந்த அலிஃப் லாம் மீம் நீங்க சொல்றீங்கல்ல, அது எல்லாமே சேர்ந்து ஒரு எழுத்து என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனா நீங்க சொல்றது அலிஃப் லாம் மீம்னு ஒரே வார்த்தையில தான் படிக்கிறீங்க. நீங்க ஒரே வார்த்தையில படிக்கிற காரணத்தினால அலிஃப் லாம் மீம்ங்கிறது ஒரே வார்த்தையா அப்படின்னா வார்த்தை ஒண்ணுதான், ஆனா எழுத்து மூணுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன், அந்த அலிஃப் லாம் மீம்ல வரக்கூடிய அலிஃபுங்கிற அந்த எழுத்து இருக்குல்ல, அது ஒரு எழுத்து. லாமுன் ஹர்ஃபுன், அந்த லாமுங்கிறது ஒரு எழுத்து. வ மீமுன் ஹர்ஃபுன், அதுல வரக்கூடிய அந்த மீம் என்பது ஒரு எழுத்து தான். அதான் அலிஃப் லாம் மீம் அப்படிங்கிறது வந்து நம்ம கவனிக்காம சொல்லிடுறோம், அப்படி படிச்சிடுறோம். ஆனா அதுல எவ்வளவு நன்மை கிடைக்குங்கிறதா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அலிஃப் லாம் மீம் நீங்க படிக்கிறீங்கல்ல, அப்ப அதுல 3 எழுத்து இருக்குல்ல, அந்த 3 எழுத்தும் வந்து ஒவ்வொரு எழுத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மை கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, இதை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதை வச்சுட்டு தான் இவங்க கேட்கிறாங்க. இப்ப வந்து அந்த மூல மொழியில வந்து படிச்சாதான் இந்த ஒரு எழுத்துக்கு 10 நன்மைங்கிறது கிடைக்குமா, இல்ல மொழிபெயர்ப்பை படிச்சாவே அந்த நன்மை கிடைக்குமா அப்படிங்கிறது அவர்களுடைய அந்த சந்தேகம். ஆனா அந்த சந்தேகம் வந்து தேவையற்ற சந்தேகம். ஏன்னா இந்த ஹதீஸ்லயே அதற்கு விளக்கம் இருக்குது பாருங்க. இந்த ஹதீஸனுடைய துவக்கமே எப்படி இருக்குது? மன் கர ஹர்ஃபம் மின் கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருந்து யார் ஒரு எழுத்தை படிக்கிறார்களோன்னு இருக்கு. ஆனா இதுல மொழிபெயர்ப்பை பத்தி இந்த ஹதீஸ் பேசவே இல்லை. அல்லாஹ்வுடைய வேதம்னா அது அரபுல தான் இருக்குது. அப்ப அரபியில் இறக்கப்பட்ட அந்த வேதத்தின் ஒரு எழுத்தை யார் படிக்கிறார்களோ அப்படின்னு இந்த ஹதீஸ் வாசகமே அரபு வார்த்தைக்கு தான் அந்த 10 நன்மை இருக்குது, அரபியினுடைய அந்த எழுத்துக்கு தான் 10 நன்மை இருக்குது குர்ஆன் என்ற அடிப்படையில அப்படின்னு தெளிவாக இருக்கிற காரணத்தினால நீங்க என்னதான் தமிழ்ல வந்து அந்த திருமறை குர்ஆனை நீங்கள் படித்தாலும், படிக்கிறதுனா சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இப்ப வந்து இந்த அலிஃபுங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அலிஃபை வந்து நீங்க தமிழ்ல வந்து அலிஃபுன்னு சொல்லி நீங்க அரபியிலேயே படிச்சாலும் அரபுல வந்து அலிஃபுங்கிறது ஒரு எழுத்தாங்க, தமிழ்ல பாத்தீங்கன்னா அது 3 எழுத்தா வரும். இப்ப அலிஃபுங்கிறத போட்டீங்கன்னா ஆ லி இஃப் அப்படித்தானே வருது, 3 எழுத்து. அரபுல பாத்தீங்கன்னா அதுல ஒரு எழுத்தானே. அப்ப எப்படி நீங்க பார்த்தாலும் மூலமொழியில் படிக்கக்கூடிய அளவிற்கு உண்டான பெறக்கூடிய அந்த நன்மையை நம்ம என்ன செய்ய முடியாது, வேற எந்த மொழியிலையும் நம்ம பெற முடியாதுங்கிறது இந்த ஹதீஸ்ல இருந்தே நம்மளுக்கு விளங்குது. அப்படின்னா நன்மையே கிடைக்காதானெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்மை கிடைக்கும். எதுக்கு நன்மை கிடைக்கும்னு கேட்டா, அந்த மொழிபெயர்ப்பை படிச்சு அல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத தேடுவதற்கு நம்ம முயற்சி பண்றோம்ல, அது விளங்குறோம்ல, அதற்குள்ள அந்த கல்வி என்ற அடிப்படையில நன்மை கிடைக்குமே தவிர மற்றபடி நம்ம அரபு மொழியில் படிப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நன்மை உத்தரவாதம் கொடுத்தாங்களோ அந்த நன்மை எதுல கிடைக்காது, வேற எந்த மொழியில் படித்தாலும் கிடைக்காது. புரியுதுங்களா? இது முதலாவது விஷயம். ரெண்டாவது என்னன்னா, இன்னும் சிலர்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. என்ன சந்தேகம்னா, நிறைய பேருக்கு ஓத தெரியாது.
சில பேருக்கு ஓத தெரியும், ஆனா அந்த தஜ்வீத் பிரகாரம் ஓத தெரியாது இல்ல. நாங்க ஓதுவோம், சில எழுத்துக்கள் வந்து தப்பு தப்பா வரும். இப்போ உதாரணமா இந்த ரைனுங்கிற வார்த்தையெல்லாம் இருக்குல்ல அரபுல, கைரில் மகலூபி அப்படிங்கிற அந்த வார்த்தை கூட பல பேர்த்துக்கு கைரில் மகலூபி இப்படி எல்லாம் படிப்பாங்க. அப்ப அந்த எழுத்து வந்து தப்பு தப்பா தான் நாங்க படிக்க வேண்டியதா இருக்குது. அல்லாஹ்வுடைய வேதங்கிறது வந்து கரெக்டா படிச்சாதான் அல்லாஹ்வே கூலி தருவான். உலகத்திலே அப்படித்தானே, நம்ம பரீட்சைக்கு போறோம், அந்த கேட்கப்பட்ட கேள்வி கரெக்டான பதில் எழுதா தானே மார்க் வர கிடைக்கும். தப்பு தப்பா நம்ம எழுதணும்னா மார்க்கா கொடுப்பான், அப்படி கொடுக்க மாட்டான்ல. அப்ப அல்லாஹ் வந்து இலக்கிய நயத்தோட இந்த வேதத்தை இறக்கி இருக்கும் பொழுது அதனுடைய உச்சரிப்புகள் எல்லாம் கரெக்டா இருந்தா தான் நல்லா கூலி கொடுப்பான். ஆனா நிறைய பேர்த்துக்கு வந்து ஓத தெரிந்த நிறைய பேர்த்துக்கு சரியான முறையில் என்ன செய்ய தெரியாது, அந்த எழுத்துக்கள் அந்த உச்சரிப்புகள் எல்லாம் கரெக்டா இருக்காது. அப்படிங்கும் பொழுது அப்ப அது வந்து குற்றங்கிற பார்வையில வந்துருமா? அல்லாஹனுடைய வேதத்தை நம்ம நன்மைக்காக வேண்டி நம்ம படிக்கிறோம், ஆனா தப்பு தப்பா படிக்கும் போது என்னடா என்னுடைய வேத வசனத்தை நீ தப்பா படிக்கிறான் நல்லா கோபம் தானே படுவான் அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் என்ன இருக்குதுன்னா சில நபர்களுக்கு இருக்கிறது. இந்த சந்தேகத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்துல வந்து இது குற்றமான காரியம்தான். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம தப்பா படிச்சோன்னு வைங்களேன், உலகத்துல மார்க்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, என்னடா தப்பா படிக்கிறீங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அல் மாஹிர் பில் குர்ஆன், குர்ஆன்ல தேர்ச்சி பெற்றவன் இருக்கிறான்ல, மா ஷஃபரத்தில் கிராமில் பரரா, அவன் வந்து அந்த கடமை தவறாமல் நடக்கக்கூடிய கண்ணியமான நபிமார்கள் இருக்கிறாங்களே, அந்த நபிமார்களோடு அவன் இருப்பான். அதாவது குர்ஆன்ல வந்து அந்த தஜ்வீத், அந்த கரெக்டான உச்சரிப்பு, ரொம்ப தெளிவான முறையில ஓதக்கூடியவர்கள் மறுமையில பெறக்கூடிய நன்மை என்னன்னு கேட்டா, சுருக்கமா சொல்ல போனா நபிமார்கள் கூட அவங்க இருப்பாங்களாம். யாரு? குர்ஆனை வந்து ரொம்ப தேர்ச்சி பெற்று படிக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு வந்து அந்த அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்படி சொல்லி போட்டு வல்லதி எக்ரவுல் குர்ஆன், இன்னொருத்த வந்து குர்ஆனை ஓதனான். அப்படி ஓதும் போது வயத்த தஃபீஹி, தடுமாறி தடுமாறி ஓதுறான். அப்படின்னா என்னது? அந்த எழுத்துக்கள் உச்சரிப்புகள் எல்லாம் அவன்கிட்ட வந்து கரெக்டா வரமாட்டேங்குது. வஹுவ அலைஹி ஷாக்குன், அது ரொம்ப சிரமப்பட்டு அவன் படிச்சா கூட தப்பு தப்பா என்ன செய்யுது, அந்த எழுத்துக்கள் எல்லாம் கரெக்டா வராம ஒருவன் திருமுறை குர்ஆனை படித்தால் அவனுக்கு தண்டனை இருக்கணும்னு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணும். ஆனா ரசூல்லா என்ன சொல்றாங்க, லஹு அஜ்ரான், இவனுக்கு ரெண்டு கூலி இருக்குதுங்கிறாங்க. யாருக்கு? இந்த மாதிரி தடுமாறி தடுமாறி திக்கி திக்கி படிக்கிறான். அப்படியே அவன் தடுமாறி திக்கி திக்கி படிச்சாலும் அதுல தவறுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? எழுத்துக்களினுடைய தடுமாற்றம் ஏற்பட்டுருமா இல்லையா? அப்படியெல்லாம் ஏற்பட்டா கூட அல்லாஹ் என்ன பண்றான்னா இவனுக்கு ரெண்டு கூலி கொடுக்குறானா. ஏன் கொடுக்குறான்? ஒண்ணு, அவன் தடுமாறி தடுமாறி படிக்கிறதுக்கு முயற்சி பண்றான்ல, அதை ரொம்ப சிரமப்பட்டு அதுக்காக வேண்டி தன்னுடைய உழைப்பை செலவு பண்ண செலவு, அதாவது சிரமப்படுறதுக்கும் கூலி. அவன் தடுமாறி தடுமாறி ஓதிட்டான் பாத்தீங்களா, அந்த ஓதுறதுல வந்து ஆர்வத்தை காட்டிட்டான் பாத்தீங்களா, அதுக்காக வேண்டி ரெண்டு கூலி அல்லாஹ் கொடுக்குறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி நீங்க முஸ்லீம் என்ற கிதாபில் கூட என்ன செய்யலாம், 1462வது செய்தியில பார்க்கலாம். அதனால குர்ஆனை வந்து நீங்க தடுமாறி தடுமாறி திக்கி திக்கி படிச்சு அதில் தப்பு ஏற்பட்டா கூட அதுக்கு அல்லாஹ் நன்மையை தான் தருவானே தவிர அது குற்றவாளியாகவெல்லாம் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் நம்மளை பார்க்க மாட்டான். அதே நேரம் நம்ம படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். சும்மா இந்த ரமலானுக்கு குரான் எடுக்கிறது, இதை விட்டு போட்டு அடுத்த ரமலானுக்கு குரான் எடுத்தால் நம்ம ஊதா போகிறோம்னு இப்படி தான் இருக்கு. கொஞ்சம் ட்ரைனிங்னு இடம் எடுக்கணுமா இல்லையா? தப்பு தப்பாக தான் எனக்கு ஓத வரும்னா அப்போ தப்பு தப்பாக தான் ஓத வருதுங்கிறத நம்ம தெரிஞ்சுதானே இருக்கணும். எந்த இடத்துல தப்பு இருக்குது, என்ன இடத்துல தப்பு இருக்குன்னு நம்ம அதை கொஞ்சம் திருத்துறதுக்கு முயற்சி பண்ணால் திருத்தலாம் இல்லை. அதனால் திருத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்படியே முயற்சி பண்ணி நம்மளுக்கு தப்பு தப்பாக தான் அந்த ஓதல் வரும் என்று இருந்தால் கூட அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக இந்த ரமலான்ல குரானை ஓதுவதில் தான் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து 13ஆம் பாகத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம் பார்த்தீங்களா. அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு ரமலான்ல வந்து மற்ற எல்லா இபாதத்தையும் பின்னாடி தள்ளிட்டு முதல் லிஸ்டாக நீங்க என்ன செய்யணும், இந்த குரானை படிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தணும். உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவர்களுக்கு ஆர்வம் கூட ஊட்டுங்க. இந்த மாதிரி நீ திருமறை குரானை ரமலான் மாதத்துல படித்தீர் என்று சொன்னால் உனக்கு நான் அதை வாங்கி தருவேன் இதை வாங்கி தருவேன் பரிசெல்லாம் சொல்லுவீங்கல்ல, அப்படியெல்லாம் கூட என்ன செய்யலாம், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஆர்வத்தை ஊட்டலாம். இது வந்து இந்த சந்தேகத்திற்கான விளக்கமாக இருந்தாலும் இதுவும் ஒரு பொதுவாக அறிந்து கொள்ள வேண்டிய செய்தியா இருக்கிறதுனால தான் நம்ம இதையும் என்ன செஞ்சிருக்கிறோம், இதை வந்து 16வது பாகமாக நம்ம போட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாகங்கள்ல வேற வேற செய்திகளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.